தேங்காய்பட்டணத்தில் பைக் ஓட்டி ரீல்ஸ் வெளியிட்ட இளம் பெண்கள். ரீல்ஸ் மோகம் என்ற பெயரில் இளைஞர்கள் மட்டுமல்ல இளம் பெண்களும் அதிவேகமாக பைக் ஓட்டுவது, வீலிங் செய்வது, போக்குவரத்து விதிகளை மீறுவது உள்ளிட்ட பல்வேறு பிரச்சினைகள் சமீப காலமாக அதிகரித்து வருகிறது. அந்த வகையில் கன்னியாகுமரி மாவட்டம் தேங்காய்பட்டணத்தில் இளம் பெண் ஒருவர் மோட்டார் சைக்கிளில் ஹெல்மெட் அணியாமல் ஆண்களுக்கு இணையாக அதிக சிசி கொண்ட பைக்கை மிகவும் லாபகமாக ஓட்டுவதும், கருப்பு நிற ஆடையுடன் முகக்கவசமும் அணிந்து அவர் பைக் ஓட்டும் காட்சி அந்த வழியாக செல்பவர்கள் ஆச்சரியத்தில் பார்க்கும் வகையில் ரீல்ஸ் எடுக்கப்பட்டுள்ளது. இதைப்போல் மற்றொரு இளம்பெண் வெளியிட்டுள்ள ரீல்ஸ் வீடியோவில் குளச்சல் போலீஸ் நிலையத்தை தொடக்கத்தில் காட்டிவிட்டு பைக் ஓட்டும் காட்சி எடுக்கப்பட்டுள்ளது. ஆனால் அந்த இளம்பெண் ஹெல்மெட் அணிந்துள்ளார். கடந்த 2 நாட்களாக இந்த காட்சிகள் சமூக வலைத்தளங்களில் வைரலாக பரவி வருகிறது. ஹெல்மெட் அணியாமலும் போலீஸ் நிலையத்தை காட்டிவிட்டு ரீல்ஸ் வெளியிட்டு இருப்பதும் விதிமுறை மீறலாகவே பார்க்கப்படுகிறது. இந்த இளம் பெண்கள் குறித்து போலீஸ் தற்போது விசாரிக்கத் தொடங்கியுள்ளனர். விதிமுறைகளை மீறிய வகையில் இவர்களுக்கு அபராதம் விதிக்க முடிவு செய்திருப்பதாக தெரிகிறது.